Welcome to Vs Fam channel. Vs Fam channel subscriber பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து தீபாவளி பலகாரம் வரிசையில் இன்றைக்கி நாலாவதாக ஒரு பலகாரம் இப்போ செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து ஓமப்பொடி முறுக்கு செய்ய போகிறோம். அந்த ஓமப்பொடி முறுக்கு செய்கிறதுக்கு எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ 2 கப்பு கடலை மாவு எடுத்துருக்குறேன். 2 கப்பு கடலை மாவு, அரை கப்பு அரிசி மாவு. இந்த அரிசி மாவு அப்படியே கழுவி காய வச்சு முறுக்கு மாவுக்கு அரைக்கிறோம் இல்லையா, கழுவுன உடனே காய வச்சு தண்ணி வடிகட்டிட்டு காய வச்சு நல்லா ஒரு 6-8 மணி நேரம் காய வச்சு அரைச்சார மாவு மாதிரி மாவு இது. அரிசியை ஊற வச்சு காய வச்சு அரைச்ச மாவு அது வேறு. அது இடியாப்பம் கொழுக்கட்டை செய்கிற மாவு அது. இப்போ இந்த மாவை, இந்த 2 கப்பு மாவை இதில் போட்டுக்கலாம். இதில் 1 கப்பு, 2 கப்பு. இப்போ இதுக்கு 2 கப்பு மாவுக்கும் அரை கப்பு அரிசி மாவு. நீங்கள் 1 கப்பு எடுத்தீங்கன்னா 1/4 கப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு. இப்போ ஓமத்தை ஊற வச்சு அரைச்சி எடுத்து வரலாம். தண்ணி நல்லா வடிகட்டி. அப்படி நம்மளுக்கு ஊற வைக்க நேரம் இல்லைன்னா தண்ணி கொதிக்க வச்சு அதில் போட்டு ஊற வச்சு அரைச்சி மிக்சியில் அரைச்சி அந்த தண்ணி எடுத்துன்னு வரலாம். இது ஓமம் தண்ணி. இப்போ இது பட்டர். இது போட்டால் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் முறுக்கு, அதுக்காக. பட்டர். இப்போது பட்டர் போட்டாச்சு. இப்போ இது போட்டுடலாம், பெருங்காயம். கடலை மாவு இல்லையா, அதுக்காக பெருங்காயம் போடணும். இப்போ நம்ம இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம முறுக்குக்கு ஓமத்தை அப்படியே போடுறோம். இப்போ இந்த ஓமப்பொடிக்கு நம்ம அப்படியே போடக்கூடாது, ஏன்னா கண்ணில் அடைஞ்சிடும். அதனால் அரைச்சி வடிகட்டியே எடுத்து வந்து ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி பேசிட்டு கையில் ஒட்டுந்தான் இந்த மாவு, பார்த்துக்கலாம்.
இப்போது இந்த பதத்துக்கு தான் நம்ம இப்போ கொஞ்சம் எண்ணெய் தொட்டு, எண்ணெயாவது நெய்யாவது தொட்டுக்கலாம். நெய் வேணாம், எண்ணெய் மட்டும் தொட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும் மாவை. இந்த மாதிரி நல்லா இந்த கண்ணில் நல்லா இறங்குற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் நம்ம புழியும் போது அழகாக இறங்கும். இப்போ வாங்க, நிறுத்திட்டு நிறுத்து. இப்போ நம்ம இதில் எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவுனா தான் இப்போ நம்ம கையில் எண்ணெய் தொட்டுக்கினா மாவை எடுத்து போட்டுக்கலாம். அரை குழ போட்டால் போதும். எண்ணெய் காஞ்சிருந்தான்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிடுது. இப்போ நம்ம புழிய ஆரம்பிக்கலாம். அப்படியே இருக்கட்டும்.
இப்போ உடனே இப்படி திருப்பி போட்டுக்கலாம். அப்படியே எண்ணெய் வடிட்டோம். இப்போ நம்ம மஞ்சத்தூள் போடலை, அது அப்படியே வெறும் மாவாக தான். ஓமப்பொடி ரெடி ஆகிடுதுங்க. நீங்களும் இதை மாதிரி செய்து பாருங்கள். ஓமப்பொடி தீபாவளி ஸ்பெஷல் ஓமப்பொடி. இது வந்து நாலாவது முறையாக அந்த வரிசையில் நாலாவதாக செய்கிறோம் இந்த தீபாவளி பலகாரம் ஓமப்பொடி. சூப்பராக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். நான் போட்ட அளவு பிரகாரம் நீங்கள் போட்டு அதே மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும் ஓமப்பொடி. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.